பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன்.
பிரதான நாளிலே என்னிடத்தில் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி
வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார்.
என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் நதிகள்
தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து, பரிசுத்த ஆவியானவரை குறித்து இயேசு சொன்னார். அல்லேலூயா. போன வாரத்துல ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடினது. ஏதேனில் இருக்கிற வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு வாழ்க்கைக்கு அடையாளமா சொல்லப்படுது. அந்த நதி ஏதேன் தோட்டத்தை மாத்திரம் அல்ல, அது முழு உலகத்துக்கும் தண்ணீர் பாயும்படியாய் தேவன் என்ன பண்ணார்னா அந்த நதியை ஏதேனிலிருந்து புறப்பட பண்ணினார். ஏதேன் என்பது சபைக்கு அடையாளம். ஏதேன் என்பது கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கைக்கு அடையாளமா அது இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்க. அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஏதேனிலிருந்து எத்தனை நதி ஓடுச்சு? ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அது நாளை என்ன பண்ணுச்சு? பிரிந்து இந்த உலகத்தை என்ன பண்ணுச்சு? உலகத்தை செழிப்பாக்குச்சு. அல்லேலூயா சொல்லுவோம். ஏன்னா நோவா காலத்து வரைக்கும் மழைங்கிறது ஒண்ணு கிடையாது. மூடு பனிதான் பூமியிலிருந்து என்ன பண்ணுச்சு? எலும்புச்சு. அப்புறம் இந்த நதிகள் இதுதான் என்ன பண்ணுச்சு? உலகத்தை செழிப்பாக்கிட்டு இருந்துச்சு. அதனால ஏதேனிலிருந்து ஓடின அந்த நதி 4 பெரிய கிளைகளாக அது பிரிஞ்சதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். முதல் ஆற்றுக்கு பைசோன். பைசோன் என்ன அர்த்தம்? பெருக்கம். அந்த நதிக்கு நான் பேர் வச்சிருக்கிற கோல்டன் ரிவர் சொல்லுங்க. ஆமா, அந்த கோல்டன் ரிவர் எங்க இருக்குதுன்னா உங்களுக்குள்ளதான் இருக்குது. நீங்க சந்தோஷப்படும் போது, ஏதேன்னா மகிழ்ச்சி, நீங்க சந்தோஷப்படும் போது அந்த நதி என்ன ஆகு? ஓப்பன் ஆயிரும். ஆவியில நிறைஞ்சு நீங்க சந்தோஷமா கர்த்தரை ஆராதிக்கும் போது, நகைக்கும் போது நகை வரும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அல்லேலூயா. அடுத்த நதி கீகோன். கீகோன் என்றால் அசூர வேகம். என்ன வேகம்? அசூர வேகம். வேகமாய் புறப்படுகிற நதி. அந்த நதியை யாராலையும் தடுக்க முடியாது. உங்களுக்குள் நதி புறப்படுகிற அந்த நதி, அந்த நதியை யாராலும் தடுக்க முடியாது. எந்த பெலிஸ்தியனாலும் எந்த அபிமெலேக்கனாலும் அது என்ன பண்ண முடியாது? தூற்றி போட முடியாது. ஏனென்றால் உங்களுக்குள் இருந்து புறப்படுகிற நதி ஜீவ நதி.
பெருக்கத்தின் நதி. அந்த நதி அசுர வேகத்தில் புறப்படுகிற நதி, அதான் கீகோன். அதுக்கு அடுத்தது இதக்கல், இத கேள், இத கேளு, இதக்கல், இத கேள். இதக்கல்னா தடைகளை உடைத்து செல்லும் நதி. என்னது? தடைகளை உடைத்து செல்லும். உங்களுக்கு முன்னாடி எந்த தடையும் நிற்க முடியாது. இந்த நதியை மட்டும் நீங்க ஓபன் பண்ணிட்டீங்கன்னா, ஆவியில நிறைஞ்சு ஓபன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பெருக்கம் ஏற்படும். உங்களுடைய பிரயாசங்களில, ஆசீர்வாதத்துல, உங்களுடைய செல்வத்துல, கனத்துல, மகிமையில, எல்லாத்துலயுமே, ஞானத்துல, அறிவில, விவேகத்துல ஒரு பெருக்கம் உங்களுக்குள் இருந்து புறப்படும். அது உங்க குடும்பத்தை மாத்திரமல்ல, உங்க சபையை மாத்திரமல்ல, உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லாவற்றையும் என்ன பண்ண, அது பிளஸ் பண்ணி விட்டுரு. அந்த நதி எல்லாம் உங்களுக்குள்ளதான் இருக்குது. பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, அந்த நதி உங்களுக்குள்ளதான் இருக்குது. நீங்க எங்க இருக்கிறீங்க? கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீங்க. சொல்லுங்க, கிறிஸ்துவுக்குள் அப்படின்னா அபிஷேகத்துக்குள், அந்த அனாயிட்டிங்குள்ள நீங்க இருக்கும் பொழுது இந்த நதி என்ன ஆகும்? உங்களுக்குள்ள இருந்து புறப்படும். அசுர வேகத்துல அது புறப்படும். உங்க வேகத்துக்கு யாரும் ஈடுகட்ட முடியாது. அல்லேலூயா சொல்லுவோம். ஆமா, எலியாவுக்குள்ள ஒரு நதி இருந்துச்சு. அந்த நதி என்ன பண்ணுச்சு? ஆகாபுடைய ரதத்தையே முந்தி ஓட வச்சுது. சொல்லுங்க, ஆகாபுடைய ரதத்தை முந்தி ஓடுகிற எலியா எப்படி முந்தி ஓடினாரோ அதே மாதிரி உங்களுக்குள் இருக்கிற நதி எல்லாவற்றையும் முந்தி அடித்து ஓடும். அசுர வேகத்தில் ஓடும். அல்லேலூயா. இதக்கல்னு சொன்னா தடைகளை உடைக்கும் நதி. எல்லா தடைகள், உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா தடைகளும் உடையும். எதெல்லாம் தடையா இருக்குதோ, எதெல்லாம் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, உலக பிரகாரமான ஆசீர்வாத வாழ்க்கையில எதெல்லாம் தடைகளாய் காணப்படுகிறதோ அந்த தடைகளை எல்லாம் உடைக்கக்கூடிய ஒரு நதி உங்களுக்குள் இருந்து அது என்ன ஆகும்? புறப்படும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? உங்க வாயை திறக்கணும். என்ன சொல்லணும்? சட்டரை ஓபன் பண்ணணும். உங்க சட்டரை ஓபன் பண்ணுங்க. கடைசி ஒரு நதி ஐப்ராத். ஐப்ராத் என்றால் கனி நிறைந்த வாழ்வு. ஐப்ராத் என்றால் ஆமா, கனி கொடுக்கிற ஒரு நதி. இதெல்லாம் எங்கிருந்து புறப்பட்டுச்சு? ஏதேனிலிருந்து புறப்பட்டது என்று சொல்லி நாம் தியானித்தோம் கடந்த வாரத்துல.